அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு மிக முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஏற்கனவே வரக்கூடிய 2026 தேர்தல் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படி அந்த அடிப்படையில் தொடர்ந்து தன்னுடைய கட்சிகள் பல மாற்றங்களை கொண்டு வருவது கடந்த காலங்களில் ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சில அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டு இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கழக மாணவர் அணி செயலாளர் பொறுப்பிலிருந்து SR Vijayakumar ex-MP அவர்கள் துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் மணிமாறன் அவர்களும், கழக தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பொறுப்பில் இருக்கும் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், இணைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும் கோவை சத்யன் அவர்களுக்கும் இன்று முதல் அவரவர் வகித்த பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்படுகிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணி செயலாளர், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் மற்றும் கழக சார்பு அமைப்புகளை துணை நிர்வாகிகளாக கீழ்கண்டவர்களை நியமித்து இன்று முதல் நியமிப்பதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் சிங்கை ராமச்சந்திரன் கழக மாணவர் அணி செயலாளராக சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் இன்று பொறுப்பேற்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொள்கை குறிப்பாக கொள்கை பரப்பு செயலாளர் குறிப்பாக SR Vijayakumar ex-MP அவர்களை நியமிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் திரு மணிமாறன் அவர்களையும் நியமிப்பதாகவும், கழக தொழில்நுட்ப பிரிவு தலைவராக கோவை சத்தியன் நியமிப்பதாக தற்சமயம் அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க. தொடர்ந்து 2020 தேர்தலை முன்னிட்டு அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டு மற்றும் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்களை ஏற்கனவே கோவை சத்தியன் பொறுப்பில் இருந்தார், அவருக்கும் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் சிங்கை ராமச்சந்திரன் ஏற்கனவே கோவையில் அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக சார்பாக களமிறக்கப்பட்டவர் MP தேர்தலில் இருந்தாலும் தோல்வியுற்றிருந்தாலும் கூட அவருக்கு ஒரு மிக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ஸ் இருப்பது மிக ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு மாணவர் அணி செயலாளராக பொறுப்பு வழங்கி அறிக்கையை வெளியிட்டிருப்பதும் மற்றும் ஒவ்வொரு மாற்றம் செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.